முதல்ல நான் சில பத்திரிகைகளுக்கெல்லாம் சங்கீத சம்மந்தமான ஆர்டிகிள்ஸ், கட்டுரைகள்லாம் எழுதி கொடுப்பேன். அப்போ வந்து வேணா கே வெங்கட்ராமன் அப்படின்னு போட்டு கொடுப்பேன். புனைப்பெயர்லாம் எதுவும் கிடையாது. அதில் அந்த மாதிரி நான் எழுதின ரெண்டு மூணு ஒன்றுமே பப்ளிஷ் ஆகலை. அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய எழுத்தாளர் தாமரை மணாளன்னு இருந்தார். அவர் வந்து ஃபஸ்ட்டு ஆனந்தவிகடனில் இருந்தார். அப்புறம் அவர் மணியன் எல்லோரும் ஆனந்தவிகடன்லேருந்து வெளியே வந்து இந்த இதயம் பேசுகிறது பத்திரிகைலாம் ஆரம்பித்தாங்க. அந்த தாமரை மணாளன்ங்கிறவர் வந்து எனக்கு ஏதோ ரொம்ப பழக்கம். அவர் அவர் ஒரு தரம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ராவல் பண்ணோம். அப்போது டிசம்பர் வரப்போகுது, நவம்பர் ரெண்டில். அப்போ அவர் எனக்கு ஒரு ஐடியா சொன்னார், நீங்கள் வந்து இசை பற்றி எழுதுங்க, இசை விமர்சனம் எழுதுங்க அப்படின்னு எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை எழுத சொன்னது அவர் தான்.
R M D Group of Hospitals. We add life to days, not days to life.